என்ன சந்தோஷம் பண்ணியிருப்பான் அவனை நான் கேட்கிறேன். டார்ச்சர் பண்ணிக்கிறான், போட்டு கடிச்சு கொதறி மேலேருந்து கீழே ஒரு பெண்ணை எப்படிலாம் வந்து பண்ணமோ அத்தனை அநியாயத்தை பண்ணி ஒரு கணவன் வந்து இப்படிலாம் இருப்பாங்கன்னு சொன்னா அந்த பொண்ணுக்கு மொதல் பயத்து வந்துக்குது. ஒரு தரித்திர வளர்த்துருக்காங்க பாருங்க. ஒரு வேலை வெட்டிக்கு போகாத பையனுக்கு முந்நூறு சவரம் எதுக்குங்க நான் கேட்கறேன்? அவன் எந்த வேலைக்கும் இருபத்தி நாலுமே இந்த பொண்ணு பின்னாடி நூறின்னு இருக்கிறான். ஆண்களோட குறி மட்டும் இருந்தா நான் போதுமா நான் கேட்கறேன். கேவலமான பிறப்பு இதெல்லாம் கேட்டா ஏன் இன்னும் கவர்மெண்ட் வந்து என்னை சுட்டுத்தள்ள தான் நான் நினைக்கிறேன். நான் என் கையில கிடைச்சா அவனை கடுத்து நெரிச்சு அப்படி கொன்னுட்டு இருப்பேன் நான்லாம். அவங்க குடும்ப சர்வநாசம். மூணு பேர் நிலைமை என்ன நடக்கும் போன எந்த பணம் பணம்னு அவங்க ஆசைப்படுறாங்களோ அந்த பரதேசி ஆயிடுவாங்க அவங்க. அவங்க ஏன்டா இப்படி ஒரு விஷயம் பண்ண சொல்லிட்டு அவன்லாம் மென்டல் ஆயிடுவான்.
இது வந்து பழி வாங்குற அந்த எண்ணம் இருக்குமா அந்த ஆத்மாக்கு?
கண்டிப்பாமா எந்த தூர மரணமோ சாந்தியே ஆகாது. அந்த பத்ரகாளி முன்னாடி இந்த டாபிக் போய் நிற்குது. அவ பார்க்காம இருந்துக்கா கண்டிப்பா என்னோட பிரார்த்தனைகள் கண்டிப்பா இதை நிறைவேறும். அந்த பொண்ணு கையாலே அந்த மூணு பேரும் மரணம் அடைவாங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது சாமுண்டி மலைக்காமா. வணக்கம்மா.
வணக்கம்மா.
திருப்பூர்ல rithanya என்ற ஒரு இளம் பெண் வந்து அவங்க வீட்டில் நடந்த அந்த கொடுமையினால கல்யாணம் முடிஞ்சு இரண்டரை மாதத்திலே வந்து அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. இன்னொன்று என்னன்னா, இதுக்கப்புறம் நம்மளுடைய பெண் குழந்தைகளை வந்து கல்யாணம் பண்ணி அனுப்ப முடியுமான்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. இந்த ஒரு வழக்கை நீங்க எப்படிம்மா பாக்குறீங்க?
ரொம்ப எனக்கு விசித்திரமா ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து ஓப்பன் இதில் வந்து நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். எந்த ஒரு விஷயமும் உடனே வந்து மக்களுக்கு தெரிஞ்சது. அந்த காலத்தில் இதெல்லாம் இந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லாததால் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ரொம்ப நாள் கழிச்சு தான் நமக்கு வந்து கேள்விப்படுவோம், இங்கே இப்படி ஒரு விஷயம் நடந்தது, அப்படி ஒரு விஷயம். பட் ஆனால் இன்றைக்கி அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எல்லாமே வெளியே வந்துடுது. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவ்வளோ ஒரு நல்லா வளர்த்து இவ்வளோ ஒரு கண்ணியமாக இவ்வளோ ஒரு ஒழுக்கமாக இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண்ணாக சொல்லிட்டு மொதல் அந்த பொண்ணோட ஆத்மாக்கு நான் வந்து சாந்தியை தான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கெல்லாம் எப்படி வேணால் வாழ்ந்துலாம் சொல்லிட்டு இருக்கிற காலத்தில் இல்லை இப்படி தான் வாழணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு டிசிப்ளினாக அந்த பொண்ணு வாழ்ந்துருக்கான்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ஆனால் என்னென்னா கொஞ்சம் அந்த பொண்ணு வந்து அந்த மனோதைரியத்தை கொஞ்சம் மேலோங்கி இருக்கலாம். அதே மாதிரி வந்து கொஞ்சம் அந்த விஷயங்களை கொஞ்சம் சூசைட் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே வாழ்க்கையில் முடிவு இல்லை இல்லைம்மா. கடவுளால் படைக்கப்பட்ட உயிர் நம்மளுக்கு. அது இறைவன் என்னைக்கு நம்ம கூப்பிட்றனோ அன்னைக்கு நம்ம போக தான் போகிறோம், இல்லைன்னு சொல்ல.
கண்டிப்பா.
இன்றைக்கெலாம் வந்து யாருக்குமே யாருமே எந்த உயிருமே எப்போ போகணும்னு சொல்ல முடியாது. நல்லா இருக்கிறாங்க, படுக்கிறாங்க, ஏஞ்சா கண்ணை மூடிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் அந்த குழந்தை வந்து கஷ்டப்படும் பொழுது கொஞ்சம் அந்த தாய் தகப்பனோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியோ இல்லை யாராவது அவளுக்கு நம்பிக்கையான பர்சன்ஸ் கிட்ட கொஞ்சம் சொல்லியிருந்து இந்த விஷயத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு போகாமல் கொஞ்சம் அவங்க ஷேர் பண்ணி வீட்டில் வந்து கூப்பிட்டு வச்சு பேசி என்னதான் நடக்குது, எதனால என் பொண்ணு வந்து கதறா, இப்போ தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், இத்தனை ரூபாய் செலவு பண்ணி இத்தனை சவர நகை போட்டு எல்லாமே காரு பங்களா எல்லாமே இருந்தோம். கடைசியில் அந்த பெண் பிள்ளை வந்து பாதுகாக்க தெரியல. இதை வந்து நம்ம சொசைட்டி மேலே தப்புன்னு சொல்லுவோம்னா, இல்லை வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து சரியான கவுன்சிலிங் இல்லை, இல்லை அவங்க வந்து அந்த வந்து அந்த அந்த ஜாதி வெறியோ, இல்லை அந் அந்த அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு அவள் தான் க கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு அங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மனசூழ்நிலைக்கு அவங்க இருக்கிறாங்களா? இதை வந்து எந்த கோணத்தில் பார்த்தாலும் கடைசியில் ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, ரொம்ப தவறான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. அது மாமனார் மாமியும் சரி, இல்லை தாய் தகப்பனும் சரி, அதுவும் இந்த மாதிரி ஒரு கணவனெல்லாம் வந்து என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா இன்னைக்கு இந்த கலியுகத்தில் இந்த காலகட்டத்தில் பெண்கள்லாம் வந்து வானத்தில் பறந்து நிற்கிறாங்க. பெண்கள் வந்து இங்கேருந்து கண்டம் விட்டு கண்டம் போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலை இப்படி ஒரு நல்ல பொண்ணுக்கு இப்படி ஒரு ஒரு ரொம்ப மோசமான நிலைமை வந்தது சொல்லிட்டு ரொம்ப பரிதாபக்கூடியது. ஏன்னா அவளோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ல முடியும்? பெத்த தாய் தகப்பனுக்கு தான் சொல்ல முடியும். பட் அதை அவங்க வந்து சரியாக டீல் பண்ண தான் என்ன நான் வந்து என்ன கேட்பேன். ஏங்க இன்றைக்கெல்லாம் வந்து இல்லை எவ்வளவோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ பிரச்சனை இருந்தால் கூட தன் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை அந்த ஏழையாக இருந்தால் கூட துடிச்சிட்டு போயிட்டு மாப்பிள்ளையோட சட்டையோ இல்லை மாமனார் மாமியார் சட்டையை பிடிச்சி கேட்குற இந்த சூழ்நிலையில போயிட்டு என்ன இந்த பொண்ணை வந்து அடக்கி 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 ஃபஸ்ட்டு இவளை வந்து டிப்ரெஷன் ஆக்கிறாங்க, மென்டலி டிப்ரெஷன். என்ன ஏன்னா நம்ம போய் சொன்னால் நம்மளை நம்மளை வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்களே. அவங்க அப்பா ஒரு தடவை அவனை வந்து எதிர்த்து கேட்டாலோ இல்லை ஒரு தடவை அவங்க மாமனார் மாமியார் இவர் எதிர்த்து சண்டை போட்டாலோ க போட்டுருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த பொண்ணோட உயிர் தப்பிச்சிருக்கும். இவங்க எதுவுமே இதை பண்ணவே இல்லை. போய் கேட்டால் பார்த்துக்கலாம், என்னங்க என் பொண்ணு ஒழுங்காக பண்ணுங்க, ஒழுங்காக பார்த்துங்க, இதை தான் அவங்க சொல்லின்னு வந்திருக்காங்க. வந்து இந்த பொண்ணு தான் சமாதானப்படுத்துங்க தவிர்த்து அவங்க கௌரவத்தை ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. இது என்னை கேட்டால் இது ஒரு கௌரவ கொலைன்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக இது கௌரவ கொலை. ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலத்தில் பொண்ணை கல்யாணம் கொடுத்து நம்ம கை கட்டி நிற்கணும் அவசியமே இல்லைங்க. எங்கே இந்த உலகம் வந்து எங்கே போய் நிற்குதுன்னு எவ்வளோ அட்வான்ஸ் லைஃப் எல்லாமே வந்து இண்டிபெண்டன்ட் லைஃப் எல்லாமே உலகத்தில் ஓப்பனாக இருக்கிற இந்த சூழ்நிலை இந்த சமயத்தில் இந்த மாதிரி தரித்திரம் பிடிச்சவனுங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்து எவ்வளோ ஒரு அசிங்கம் இதெல்லாம். அப்படியே நம்ம அந்த பொண்ணோட வாய்ஸ் வந்து நம்ம கேட்கும்பொழுது அடிவயிறு பத்தின்னு எரியுது. இப்படி கூடமா இந்த உலகத்தை வந்து கொடுமைப்படுத்துவங்க அடப்பாவிங்களா சொல்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகு கிளி மாதிரி அந்த அந்த பொண்ணுக்கு என்ன ஓட்டை, சர்வ லட்சமும் பொருந்துற மாதிரி அந்த பொண்ணு இருக்கா. மேலேருந்து கீழே அத்தனை ஒரு அழகு. என்ன ரெண்டாவது அவ்வளோ கை நிறைய ப வரதட்சணை கொடுத்துருக்காங்க, அத்தனை சவர நகை, காரு, பங்களா, நல்ல நல்ல ஒரு வாழ்க்கையை. இதுக்கு மேலே ஒரு பொண்ணை வந்து எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க நான் கேட்குறேன். இதுக்கு மேலே ஒரு பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? இதுக்கு மேலே அவன் எப்படி வாழ்ந்திருக்க முடியும் நான் கேட்குறேன். இதையே அவன் வச்சு வாழ தெரியலன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரொம்ப சொசைட்டிக்கு நியூசன்ஸான ஒரு ஃபேமிலின்னு தான் நான் சொல்ல முடியும்.
கண்டிப்பாம்மா. ஏன்னா அவங்க இறந்து போன அன்னைக்கு காலையில தான் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரப்போ தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த டைம்ல கார்ல அவங்க அப்பாவுக்கு வந்து அவ்வளோ வாய்ஸ் நோட் வந்து அனுப்பியிருந்தாங்க.
அப்படி இருக்கப்போ உங்க அப்பா வந்து ஒரு வேளை அந்த வாய்ஸ் நோட் பார்த்து அவங்களுக்கு கால் பண்ணி பேசியிருந்தா கண்டிப்பா இவங்களை காப்பாற்ற முடிஞ்சிருக்கும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்லம்மா.
சரி, அதுதான் நேரம் விதின்னு சொல்கிறேன் பாருங்க. எப்பவுமே வந்து நேரம் காலம்னு நம்ம கையில் இது மாதிரி எல்லாமே இறைவன் கையில் தான் இருக்குது. அந்த ஒரு க்ஷணம் அவங்க அவர் வந்து அந்த ஃபோன் வந்து ஆன்லைன்ல இருந்து இந்த பொண்ணு வந்து ஃபோன் பண்ணியிருந்து அந்த ஃபோனை எடுத்திருந்தா கூட ஒரு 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 சமயம் வந்து குழந்தைய காப்பாற்றிருக்கலாம். பட் ஆனால் என்ன பட் ஆனால் எல்லாம் கைமீறி போயிடுச்சு. கைமீறி போன பக்கம் நம்ம இதை பற்றி ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இவ்வளோ ஒரு தரித்திர வளர்த்துருக்காங்க பாருங்க. ஒரு வேலை வெட்டிக்கு போகாத பையனுக்கு முந்நூறு சவரம் எதுக்குங்க நான் கேட்குறேன்? ம் அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு வீட்டுக்கு போனால் தெரிந்தால் அவன் எந்த வேலைக்கு போய் இருபத்தி நாலுமே இந்த பொண்ணு பின்னாடி நூறின்னு இருக்கிறானா. எவ்வளோ ஒரு அனர்த்தம் இதெல்லாம். வாழ்க்கையில் உலகத்தில் உச்சக்கட்டமான பாவம் இதெல்லாம். அதாவது ஒரு பெண் பிள்ளை என்பது நம்மளை நம்பி வந்துட்டாங்கன்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை வந்து புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்க, சரியா? அதை அதை விட்டுட்டு எந்த அளவுக்கு சைக்காட்ரிக் இதில் அந்த பொண்ணை வந்து எவ்வளோதான் கொடுமை பண்ண முடியுமோ அவ்வளோ கொடுமை பண்ணி அந்த பொண்ணை வந்து ரணகாயமாக ஆக்கி அந்த பொண்ணு ஒரு ஒரு நாளும் நரக வேதனை அமைச்சிருக்கா, அனுபவிச்சிருக்கா. இதெல்லாம் நம்ம கேட்க போகிறது ரத்தம் துடிக்குதுங்க அப்படியே. எப்படி இப்படிலாம் கூட இந்த உலகத்தில் வந்து இப்போ இந்த இருக்கிற இந்த சுச்சுவேஷனை இந்த சொசைட்டியில் வந்து எப்படி இந்த மாதிரி மிருகங்கள்லாம் வந்து இருக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை.
ஏன்னா அந்த பொண்ணு வந்து பல கனவுகளோட தான் வந்து கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கோர்சஸ் வந்து படிச்சிருக்காங்க. ஒரு பியூட்டிஷியன் படிச்சிருக்காங்க, கராத்தே கிளாஸ் போயிருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள பத்தி சொல்றாங்க. அப்படி இருக்கப்போ இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றப்போ உண்மையிலேயே கடவுள் இருக்காரான்ற ஒரு சந்தேகம் வந்து எல்லாருக்குமே வருது இல்லம்மா.
எப்பவுமே வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், கடவுளுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை என்ன கேட்டால். ஏன்னா இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் இன்னைக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. மாடு மாடு வேலையை பண்ணுது, ஆடு ஆடு மாடு உலகத்தில் எங்கே மாடு பிறந்தாலும் அம்மா தானே கூப்பிடுது. ஆடு எங்கே இருந்தாலும் அதே மாதிரி கழுது எங்கே இருந்தாலும் சுமையை தூக்க தானே செய்யுது. குதிரை உலகத்தில் எந்த ஊரில் பிறந்தாலும் அது வந்து மனுஷங்க வந்து ஏற்றின்னு போய் தானே இருக்குது. அது மாதிரி உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகளும் இறைவனால் படைக்கப்பட்டது அத்தனையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த மனிதர்கள் மட்டும்தான் ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு வல்கர் புத்தி, இந்த மாதிரி ஒரு மிருகங்கள் மாதிரி ஆறாங்கன்னா யாருக்கும் ஒன்றும் புரியல. ஏன் ஞானம் இல்லை, அறிவு இல்லை, சரியா? தான் எப்படி வேணால் வாழ்ந்துடலாம், நம்ம உலகத்தில் வந்துட்டோம், நாம தான் இந்த உலகத்தே ராஜா ஆ சொல்லிட்டு அந்த ஒரு மன நிலைமைக்கு வந்துடுறாங்க. பெண் பிள்ளைகளை வந்து எவ்வளோ ஒரு அடிமைப்படுத்தி, எவ்வளோ ஒரு கொச்சப்படுத்தி, எவ்வளோ ஒரு மிதிக்கணும் சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்க மனநிலை வந்து எவ்வளோ கேவலமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த பெண் பிள்ளைக்கு நடந்திருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். அந்த பொண்ணு ஒரு ஒரு நாளுமே நல்லா புரிஞ்சுங்க, உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஹீரோ ஒரு பெண்ணுக்கு தந்தை மட்டும்தான். அதுக்கப்புறம் யார் சொல்லுங்க? கணவன். ஒரு பெண்ணுக்கு எப்பவுமே வந்து தன் தந்தை மாதிரியே தான் கணவன் வேணும்னு ஆசைப்படுவாங்க. எங்கள் அப்பா எங்களை எப்படி பார்த்துக்கினாரு, எங்கள் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சார், எங்கள் அப்பா எங்களை எப்படிலாம் வந்து வளர்த்தார் தெரியுமா, எவ்வளோலாம் கஷ்டம், எங்களை கஷ்டம் தெரியாமல் வளர்த்தார் சொல்லிட்டு அது பெருமை பண் பெருமை பேசுறது விட அந்த பெண் வந்து நாளைக்கு கல்யாணம் ஆகி திருமணம் போகும்போது ஐயோ எங்கள் அப்பா எப்படிலாம் எங்களை பார்த்து அதே மாதிரி என் கணவனை பார்த்துக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன், அந்த ஒரு விஷயம் தான் அவங்க எதிர்பார்க்குது. காசு, பணம், பொருள். இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் ஆண்களை விட பெண்கள் பல மடங்கு சம்பாதிக்கிறாங்க, பல மடங்கு இன்னைக்கு குடும்பத்தை காப்பாற்றுறாங்க, பல பல துறைகளை இன்னைக்கு வெளியே வந்துக்கிறாங்க, பல விஷயங்கள் வந்து போராடி மேலே வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. பட் ஆனால் மனதளவில் எந்த கணவன் வந்து அந்த பெண்ணை போற்றி கட்டி காக்கணுமோ அவன் கையால் வந்து எதெல்லாம் இவ எதிர்பார்க்க கூடாதுன்னு இருந்தாலோ அத்தனை சித்திரவேதைகளும் அந்த பொண்ணு எதிர்பார்த்தனோ அவள் மனதளவு பயந்துட்டா. ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு பயம். அந்த பயம் வந்ததால் அவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா சின்ன குழந்தைங்க, அது கல்யாணம் ஆகி எழுபத்தெட்டு வயசுல என்னங்க அவ சந்தோஷம் அனுபவிச்சுப்பா? நான் கேட்குறேன், என்ன சந்தோஷம் பண்ணியிருப்பான் அவனை நான் கேட்குறேன். டார்ச்சர் பண்ணிக்கிறான், போட்டு கடிச்சு கொதறி மேலேருந்து கீழே ஒரு பெண்ணை எப்படிலாம் வந்து பண்ணமோ அத்தனை அநியாயத்தை பண்ணி ஒரு கணவன் வந்து இப்படிலாம் இருப்பாங்கன்னு சொன்னா அந்த பொண்ணுக்கு மொதல் பயத்து வந்துக்குது. ஸோ மொதல் இவங்க என்ன பண்ணிக்கணும், வீட்டில் போய் பெற்றவங்க சொல்ல கொஞ்ச நாள் வீட்டில் இருமா, ஒரு பத்து நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம் ஃபஸ்ட்டு என்ன ஆச்சு சொல்லிட்டு கிளியராக ஏ டு செட்டு விசாரிச்சுக்கணும். விசாரிச்சு அவனை நல்லா தொட்டப்பா கட்டையை வச்சு இல்லை செருப்பு மாலை போட்டு அவனை செருப்பால் நல்லா பலார் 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 அடிச்சுக்கணும். அடப்பாவி, இந்த மாதிரி இப்போ கிளியை கொடுத்து உன்னை குடும்பம் நடத்த சொன்னா நீ என்னடா பண்ணிட்டு இருக்க சொல்லிட்டு அவனை வச்சு அவமானத்தை நீங்கள் வாங்கியிருக்கணும். இன்னைக்கு உங்கள் உலகம் ஃபுல்லாக உங்கள் பொண்ணுக்காக நாங்களாம் கஷ்டப்படுறோம், உங்கள் பொண்ணுக்காக நாங்கள் கண்ணீர் விட்டுருக்கோம், உங்கள் பொண்ணுக்காக நாங்கள் இன்னைக்கு பேசின்னு இருக்கிறோம். அதை நீங்கள் அன்னைக்கே வந்து அவனை செருப்பால் அடிச்சிருந்தா இன்னும் அவனை அந்த பொண்ணு இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பான். அந்த என்ன கேட்டால் அந்த பொண்ணோட மனசில் இது ஒன்று தான் இப்போ பாரமாக இருக்குது. அதாவது நான் என் தந்தை கிட்ட சொன்னேனே, எங்கள் அப்பா கிட்ட சொன்னேனே, என் தம்பி கிட்ட சொன்னேனே, யாருமே வந்து இதை கேட்டு ஒரு ஆக்ஷன் எடுக்கலையே. அந்த ஒரு விஷயம் தான் அவள் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி சூசைட் வரைக்கும் போயிருக்குது. இது ரொம்ப மிக மிக தவறு இது.
ஏன்னா அந்த ஆடியோ நம்ம கேட்டப்ப எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வலி இருக்கு. எல்லாருமே அந்த ஆடியோ கேட்டு அழுதுருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வேதனையோட தான் அந்த பொண்ணு வந்து அந்த ஆடியோல அவங்க அப்பா கிட்ட பேசியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இவ்வளோ ஆசைகளோட அந்த பொண்ணு போயிருக்கு அப்படின்றப்போ இந்த பொண்ணுடைய ஆத்மா இப்போ என்ன நிலைமையில இருக்குமா?
சரி, ஆத்மாலாம் கண்டிப்பாக சாந்தியே அடையாதுமா. அவங்க குடும்ப சர்வநாசம். இதுக்கெல்லாம் பாவம், அதாவது மோட்சமே கிடைக்காது இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் இந்த ஜென்மத்திலே ரொம்ப ஆடல் பட்டு அனுபவிச்சு இறப்பாங்க பாருங்க. அவன்லாம் பைத்தியக்காரங்க, மென்டல் ஆயிடுவான் அவன்லாம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க, அந்த பொண்ணோட ஆத்மா கண்டிப்பாக நானே வேண்டுவேன், எங் அந்த பொண்ணுக்காக நானே இந்த அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணுவேன். கண்டிப்பாக அந்த பொண்ணோட ஆத்மாக்கு நல்ல திவ்யமான சக்தியை கொடுத்து அவ கையால் அவங்க மூணு பேரும் அழிச்சுன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு க ஒரு கஷ்டம் என்னாலலாம். நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த வலி வேதனை எப்படின்னு எனக்கு தெரியும். ஏன் நானும் ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியில் வளர்ந்தவ தான். எனக்கு அந்த அந்த வேதனைகள் என்னென்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், நாங்கள் வந்து பேசவே முடியாத அளவுக்கு சூழ்நிலை நம்ம இருப்ப- இருக்கிறோம். ஏன்னா என் கையில் கிடச்சா நம்மளை கடுத்து நெரிச்சு அப்படி கொன்னுட்டு இருப்பேன் நான்லாம். அவ்வளோ வெறியில் இருக்கிறனால என்ன இவெல்லாம் ஒரு ஆம்பளையா? ஒரு ஆம்பளைக்கு ஆண்களோட குறி மட்டும் இருந்தால் நான் போதுமா? நான் கேட்குறேன். ஒரு ஆண் என்பது என்னமா, முழுக்க முழுக்க அந்த குடும்பத்தையும் அந்த தாய் தகப்பத்தையும் அந்த மாமனார் மாமியும் அந்த பெண்ணையுமே வந்து தன் குழந்தை மாதிரி தன் சகோதரி மாதிரி நம்மளை நம்பி வந்துட்டாங்களே, காலம் பேருக்கு இருக்கணும், காலம் பேருக்கு காப்பாற்றணும். அந்த ஒரு கண்ணியத்தோட எவன் வாழ்றானோ அவன் தான் ஆம்பளை. சும்மா ஒரு ஆண் சொல்லிட்டு பேர் முகத்துல மீச தாடி வச்சுட்டு அவன் ஆம்பளை ஆயிடுவானா? கேவலமான பிறப்பு இதெல்லாம், கேவலம்னா கேவலம், அசிங்கம் இதெல்லாம். இதெல்லாம் வந்துல வெக்கக்கேடு. என்னெல்லாம் கேட்டால் ஏன் இன்னும் கவர்மெண்ட் வந்து இன்னும் சுட்டுத்தள்ள தான் நான் நினைக்கிறேன் நான். இதே வந்து வெளிநாட்டில் இந்த மாதிரி இல்லை துபாயில் இல்லை அரப் நாட்டில் என்ன பண்ணியிருந்தா இதெல்லாம் அவன் தலையை வந்து வெட்டி துண்டு துண்டாக்கிட்டு இருப்பாங்க.
இவ்வளோ வேதனையுடனும் இவ்வளோ ஒரு கொடுமையும் அனுபவிச்ச அந்த பொண்ணுடைய ஆத்மா வந்து என்ன நிலைமையில இருக்குன்றதை நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி வந்து பழி வாங்குற அந்த எண்ணம் இருக்குமா அந்த ஆத்மாக்கு?
கண்டிப்பாம்மா, எந்த துர் மரணமும் சாந்தியே ஆகாது. எந்த துர் தேவதைகளுமே துர் மரணத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, புரியுதா? அதுவும் துர் தேவதைகள் கண்டிப்பாக துர் ஆத்மாவுக்கு தான் துணை நிற்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு முழுமையான பலம் வரும், அவங்கள தான் அடிப்பாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், நடந்தே ஆகும்.
இந்த ரித்தன்
ஏன்னா இன்னைக்கு இந்த உலகமே, இந்த மொத்த தமிழ்நாடுமே வந்து அந்த பெண்ணுக்காக கண்ணீர் விட்டுருக்காங்க. எத்தனை பேர் தெரியுமா அந்த பெண்ணுக்காக இன்னைக்கு பேசியிருக்காங்க. அந்த பெண்ணுக்காக எத்தனை பேர் ஒரு நிமிஷம் ஒரு இப்போ கூட நம்ம நம்ம காளியோட ஆலயத்திலேருந்து பேசுவாங்க. அந்த பத்ரகாளி முன்னாடி இந்த டாபிக் போய் நிற்குது சொல்லுங்க. அப்போ அந்த அம்மா கேட்காம இருந்துக்கா, அவள் காது கொடுத்து கேட்காம அவள் பார்க்காம இருந்துக்கா? கண்டிப்பாக என்னோட பிரார்த்தனைகள் கண்டிப்பாக இதை நிறைவேறும். கண்டிப்பாக அந்த பொண்ணு அந்த பொண்ணு கையாலே அந்த மூணு பேரும் மரணம் அடைவாங்க. இது சத்தியம்,
நீங்க சொல்றது கண்டிப்பா நடக்குமாமா?
நடந்தே ஆகும். பார்வேனா அந்த மூணு பேர் நிலைமை என்ன நடக்கும், எந்த பணம் பணம்னு அவங்க ஆசைப்படுறாங்களோ அந்த பரதேசி ஆயிடுவாங்க. அவங்க பரதேசியாகி அவங்க ஏன்டா இப்படி ஒரு விஷயம் பண்ண சொல்லிட்டு அவன்லாம் மென்டல் ஆயிடுவான். மென்டல் ஆகி பண்ணாடையாகி அவனை அவன் என்ன நிலைமைக்கு ஆரம்பிட்டா பாருங்க.
வந்து இந்த வரதட்சணை பிரச்சனை வந்து இப்போ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. எல்லா இடத்துலயுமே வந்து வரதட்சணை வந்து இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்கு. அதனால பல பெண்களுடைய உயிர் வந்து பாதிப்புல இருக்கு. இதை நீங்க எப்படிம்மா பாக்குறீங்க?
சி வரதட்சணை என்பது நம்ம ஆசைப்பட்டு போடுறது, நம்ம பெண் பிள்ளைக்கு தான் போடுறோம், இல்லைன்னு சொன்னேன். பட் ஆனால் இன்னைக்கு எத்தனை பேர் அந்த மாதிரி போடுறாங்க? இன்னைக்கு எத்தனை பேர் வந்து ஆசைப்பட்டு போடுறாங்க? கிடையாது. ஒன்று கடன் வாங்கிடுறாங்க, இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இருக்கிற சொத்தெல்லாம் விற்று அந்த கல்யாணம் பண்ணாங்க. ஏன் சரி நம்ம கஷ்டப்படல போனோம், நம்ம பொண்ணாச்சு நல்லா இருக்குமே சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த அந்த பெண் பிள்ளையை கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பட் ஆனால் இன்னும் எத்தனை பேர் வந்து அந்த மாதிரி நிம்மதியாக வாழ்கிறாங்க? நீங்கள் நீங்கள் எடுத்து பாருங்கள், கல்யாணம் பண்ணும்போது விசாரிச்சு பாருங்கள், எவ்வளோ பேர் இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சரிப்போ நம்ம தலையெழுத்துக்கு தான் சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வாழ்றவங்க இருக்கிறாங்க. சிலவங்க வாழ பிடிக்கல, எனக்கு வேணாம், இந்த வாழ்க்கையை வேணாம் சொல்லிட்டு திருப்பி வந்து எத்தனையோ டைவர்ஸ் கேசஸ் கோர்ட்டில் போய் பாருங்கள், எவ்வளோ டைவர்ஸ் கேசஸ் தெரியுமா? கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லயே நிம்மதி இல்லாமல் திருப்தி இல்லாமல் இந்த மாதிரி எவ்வளோ விஷயம் நடக்குது. அந்த மாதிரி கூட இந்த பொண்ணு வந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் உயிர் மாற்றுகிறது வந்து கண்டிப்பாக இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. கண்டிப்பாக இதில் பெற்றவங்களும் வந்து இதுக்கு இதுக்கு வந்து பதில் சொல்லி தான் அந்த பொண்ணோட ஆத்மாக்கு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.